என்னது நம்ம ஊர்ல ஹாயா கால் நீட்டி படுத்துட்டே படம் பார்க்குற மாதிரியான தேட்டர்லாம் வந்துருச்சா? திருப்பூரோட அடையாளமா இருக்க ஸ்ரீசக்தி தேட்டர் இப்போ ஈரோட்லயும் ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்காங்க. பக்கத்து ஊர் தானே, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு போயிருந்தேன். ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே முன்னாடி அபிராமி தேட்டரா இருந்தது. இப்போ ஸ்ரீசக்தி தேட்டர் டேக் ஓவர் பண்ணி செம பட்டாசா ஏழு ஸ்கிரீன் இருக்க மல்டிபிளெக்ஸா வேற லெவல்ல கட்டி ஓபன் பண்ணிருக்காங்க. தேட்டருக்கு வெளியே இன்டீரியர் லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. ஏழு ஸ்கிரீன்ல ஸ்கிரீன் ஒன்னு தான் பெருசுன்னு நினைக்கிறேன். அதனால ஸ்கிரீன் ஒன்ல புக் பண்ணிருந்தோம். ஸ்கிரீன் சைஸ் நல்லா பெருசா இருந்தது. சீட்டிங் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு கம்மி தான். தேட்டருக்குள்ளேயும் லைட்டிங் சீட்டிங் எல்லாமே ரொம்ப கிராண்டா போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாம் ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படுத்துட்டே படம் பாக்குற லாஞ்ச் சீட்ஸ் தான். வீட்டுல கட்டல படுத்துட்டு படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி செம்ம லக்ஸரிஸாவும் கம்ஃபர்டபுளாவும் இருந்தது. ஒவ்வொரு சீட்லயும் சைட்ல கப் ஹோல்டர், தனியா பில்லோ, அப்புறம் சீட் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரின்னு சொல்லி ரொம்பவே சூப்பரா டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒன் நைன்டி ருபீஸ்க்கு ஒர்த்தான சீட்டு தான் இது. இந்த லாஞ்ச் சீட்ல படுத்துட்டு படம் பாக்குறதுக்காகவே கண்டிப்பா ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
என்னது நம்ம ஊர்ல ஹாயா கால் நீட்டி படுத்துட்டே படம் பார்க்குற மாதிரியான தேட்டர்லாம் வந்துருச்சா? திருப்பூரோட அடையாளமா இருக்க ஸ்ரீசக்தி தேட்டர் இப்போ ஈரோட்லயும் ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்காங்க. பக்கத்து ஊர் தானே, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு போயிருந்தேன். ஈரோடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே முன்னாடி அபிராமி தேட்டரா இருந்தது. இப்போ ஸ்ரீசக்தி தேட்டர் டேக் ஓவர் பண்ணி செம பட்டாசா ஏழு ஸ்கிரீன் இருக்க மல்டிபிளெக்ஸா வேற லெவல்ல கட்டி ஓபன் பண்ணிருக்காங்க. தேட்டருக்கு வெளியே இன்டீரியர் லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. ஏழு ஸ்கிரீன்ல ஸ்கிரீன் ஒன்னு தான் பெருசுன்னு நினைக்கிறேன். அதனால ஸ்கிரீன் ஒன்ல புக் பண்ணிருந்தோம். ஸ்கிரீன் சைஸ் நல்லா பெருசா இருந்தது. சீட்டிங் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு கம்மி தான். தேட்டருக்குள்ளேயும் லைட்டிங் சீட்டிங் எல்லாமே ரொம்ப கிராண்டா போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாம் அதோட ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படுத்துட்டே படம் பார்க்குற லாஞ்ச் சீட்ஸ் தான். வீட்டுல கட்டல படுத்துட்டு படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி செம்ம லக்ஸரிஸாவும் கம்ஃபர்டபுளாவும் இருந்தது. ஒவ்வொரு சீட்லயும் சைட்ல கப் ஹோல்டர், தனியா பில்லோ, அப்புறம் சீட் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரின்னு சொல்லி ரொம்பவே சூப்பரா டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒன் நைன்டி ருபீஸ்க்கு ஒர்த்தான சீட்டு தான் இது. இந்த லாஞ்ச் சீட்ல படுத்துட்டு படம் பார்க்கறதுக்காகவே கண்டிப்பா ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
அதான் மேலே கீழே இருக்கிறதுக்கு மேலே நம்ம பால்கனி வரும்ல, அதை வந்து ஒரு இதாக்கிட்டாங்க, ஸ்க்ரீன் போட்டாங்க. சாமி இங்கே வாங்கோ.
கிளம்பி போனா பேசுகிறோம், குடிக்கிறோம், உரிமை இல்லாம போறாம சமூக விரோதிகளை குடிக்கிறோம். இவ்வளவு பிஸியா இருக்கிற இவனுங்களை நாம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? Vijay, it's my game. Don't play double game with me.
என்ன இதில் இப்போ இது ஓடிட்டு இருக்குது. ரெண்டாவது ஸ்க்ரீனில் இந்த படம் தான் ஓடுது. ரெண்டாவது ஸ்க்ரீனில் இந்த படம் தான் ஓடுது. என்ன ஓடுது?
சாமி, ஏழாவது ஸ்க்ரீனில் அந்த தேட்டர் அந்த இப்போ நம்ம பார்த்த படம் தான் ஓடிட்டு இருக்குது. வாங்க, ஏழாவது ஸ்க்ரீனில் நம்ம பார்த்த படம் தான் ஓடுது.
அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லலாம், ஆனா உன்கிட்ட போய் சொல்ல மாட்டேனா?
இதில் தான் வந்து கார்டன் ஓடிட்டுருக்கு. சாமி சும்மா பிரித்து பிரித்து பண்ணியிருக்காரு, பிரித்து பிரித்து பண்ணிக்கிட்டாங்க. ஐயோ, அப்போ வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் அங்கே படம் போட்டிருப்போம் வாங்க.